வணக்கம் வீவர்ஸ், ஆரோக்கியமான உணவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிறு காரத்தோசை. இதுக்கு ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கால் டம்ளர் பச்சரிசி போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா ஊற வச்சுருவோம். நைட்டே ஊற வச்சிடணும். இதை நல்லா ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி காலையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஊறிடும். இதை நம்ம ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இதில் வந்து ஒரு மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு வெள்ளைப்பூண்டு போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பருவருக்கே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதை ஒரு பவுலில் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து கார சட்னி அரைச்சிருவோம். கார சட்னி அரைச்சோம்னாத்தான் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பருவருக்கே அரைச்சிக்கோங்க. கார சட்னிக்கு தேவையானது ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு அஞ்சு வரமிளகா, பூண்டு, புளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தாளிச்சிடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி எடுத்து அதில் ஊற்றிடலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா இன்னி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம இருக்கையில் இறக்கிடலாம். கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றி எடுத்துருவோம். தோசை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தோசையை ஊற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி தினமும் ஒரு காலை உணவில் பச்சை பயிறு கார தோசை ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மாதிரி தோசையை ஊற்றி எடுத்துடலாம். நம்ம இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டோம்னாலும் டேஸ்டியாக இருக்கும், நெய் ஊற்றி சுட்டோம்னாலும் டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது மாதிரி செய்யுங்க. பச்சை பயிறு கார தோசை ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் சட்னி கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.